இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் தூய ஆவியானவருடைய பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் பெந்தகோஸ்து பெருவிழாவென்று சொல்லுவார்கள். ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களிடத்திலே ஒரு வினாவை எழுப்பினார். கடவுள் உங்களது மத்தியிலே தோன்றினால் நீங்கள் என்னெல்லாம் கேட்பீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, ஒருவன் கார் வேண்டும், பங்களா வேண்டும், வீடு வேண்டும், மற்ற பொருட்களை வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் தன்னுடைய விருப்பத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த ஆசிரியர் இது அனைத்தையும் கேட்ட பிறகு, அடா முட்டாள்களே, மடையர்களே, என்னிடத்திலே கடவுள் என்ன வேண்டும் என்று கேட்டால் நான் அறிவு வேண்டும் என்று கேட்பேன் என்று சொன்னார். இதை கேட்ட பிறகு அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் சிரித்து கொண்டே சொன்னார்கள், யாருக்கு எது தேவையோ எது இல்லையோ அதைத்தான் கேட்பார்கள் என்று சொன்னார்களாம். அன்பிற்குரியவர்களே, தூய ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் கடவுளின் வல்லமையை கொடுக்க இருக்கின்றார். அவருடைய கனிகளாலும் கொடைகளாலும் நம்மை நிரப்ப வல்லவராக இருக்கின்றார். நம்முடைய தேவை என்ன, நம்முடைய ஏக்கங்கள் விருப்பங்கள் என்ன என்பதை கடவுள் அறிந்து அதை தூய ஆவியானவருடைய வல்லமையால் நமக்கு அதை பூர்த்தி செய்கின்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த தூய ஆவியானவர் மூவொரு கடவுளினுடைய மூன்றாவது நபராக இருக்கின்றார். இந்த நபர் பல்வேறு கோணங்களிலே நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக தூய ஆவியானவர் புறா வடிவிலே இறங்குகின்றார். அதாவது இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெறுகின்ற பொழுது தூய ஆவியானவர் புறா வடிவிலே அவர் மீது இறங்கினார். இந்த புறா வடிவின் மீது இறங்கிய தூய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, உங்களுடைய உள்ளத்திற்கு அமைதி உரித்தாக்குக என்று புறாவின் வடிவிலே நமக்கு அதை எடுத்துக் கூறுகின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், தூய ஆவியானவர் நெருப்பு தூண்களாய் நெருப்பின் வடிவாய் நம் மீது இறங்குகின்றார். இந்த நெருப்பானது நம்மை பாதுகாக்கவும் நம்மை எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் துயரத்திலிருந்தும் காப்பாற்றவும் அச்சம் கலக்கம் போன்ற இவை தேவையில்லாத இப்படிப்பட்ட குணத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்க தூய ஆவியானவர் நெருப்பின் வடிவில் நம் மீது இறங்குகின்றார். மூன்றாவதாக பார்க்கின்றோம், தூய ஆவியானவர் காற்றின் வடிவிலே நம் மீது வருகின்றார். அதாவது தொடக்கத்திலே நாம் பார்க்கின்றோம், தூய ஆவியானவர் தண்ணீர் மீது அசைந்தாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆக இந்த தூய ஆவியானவர் காற்றாய் இருக்கின்றார். இந்த காற்றானவர் நம்முடைய மூச்சாக இருக்கின்றார். இந்த நாம் சுவாசிக்கின்ற எல்லா விதமான காற்றுமே இந்த தூய ஆவியானவராகத்தான் இருக்கின்றார். ஆகவே தூய ஆவியானவர் நம்மை விட்டு, நம்முடைய உடம்பை விட்டு பிரிகின்ற பொழுது நாம் இறந்த உடல்களாய் மாறுகின்றோம். ஆக தூய ஆவியானவர் நம் மீது இருக்கின்றார். ஏனென்றால் தூய ஆவியானவரை நாம் பெற்றிருக்கின்றோம். நாம் அனைவரும் தூய ஆவியானவர் குடிகொள்ளக்கூடிய ஆலயங்களாக இருக்கின்றோம். ஆகவே தூய ஆவியானவர் நம் மீது அசைவாடுகின்றார், நமக்குள் இருக்கின்றார். இந்த உடல் என்னும் ஆலயத்திலே அவர் உயிர் மூச்சாய் காற்றாய் இருக்கின்றார். மேலும் இந்த தூய ஆவியானவர் தண்ணீர் மீது அசைந்தாடிக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் சொன்னேன். இந்த தூய ஆவியானவர் தண்ணீர் வழியாக நம்முடைய தீய எண்ணங்களையும் தீய சக்திகளையும் இவர் அழிக்க வல்லவராக இருக்கின்றார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையின் பொழுது தண்ணீரை புனிதப்படுத்துகின்ற பொழுதெல்லாம் நாம் இந்த வார்த்தைகளை உச்சரிப்போம். இந்த தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் தீயோனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வி உற செய்வீராக. ஆக தூய ஆவியானவர் தண்ணீர் வடிவிலே நம் அனைவருக்கும் நல்ல காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார். தூய ஆவியானவருடைய இந்த பங்களிப்பை நாம் பல்வேறு இடங்களிலே நற்செய்தி நூல்களிலும் மற்ற நூல்களிலும் பார்க்கின்றோம். குறிப்பாக தூய ஆவியானவர் அன்னை மரியாளின் மீது இறங்கி வந்து அவரை ஆட்கொள்கின்றார். ஆக அன்னை மரியாள் தூய ஆவியானவரால் தூண்டப்பெற்று கருவுற்று இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிற்கு அவர் கொண்டு வருகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்றோம், தூய ஆவியானவர் எலிசபெத் அம்மாளின் மீது இறங்கி அவரை ஆட்கொண்டு இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு அவர் தூண்டுதலாக இருக்கின்றார். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்கின்ற வார்த்தைகளை தூய ஆவியானவர் அன்னை எலிசபெத் அம்மாளை ஆட்கொண்டு அவர் வழியாக இந்த வார்த்தைகளை ஒளிபடுத்த உறுதுணையாய் இருக்கின்றார். மேலும் பார்க்கின்றோம், இன்று நாம் கொண்டாடக்கூடிய இந்த பெந்தகோஸ்த் பெருவிழாவானது யூதர்களுடைய மூன்றாவது விழாவாக இருக்கின்றது. அப்ப முதல் விழா என்ன என்று பார்க்கின்ற பொழுது, முதல் விழாவாக அவர்கள் கொண்டாடுகிறது புளிப்பற்ற அப்ப விழா. இரண்டாவதாக அவர்கள் கொண்டாடுவது வார நாட்கள் விழா. மூன்றாவதாகத்தான் இந்த பெந்தகோஸ்து பெருவிழாவினை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இதைத்தான் கூடார விழா என்று சொல்லுவார்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த விழாவின் பொழுதுதான் யூதர்கள் அனைவரும் எருசலேமில் ஒன்றாக கூடி இந்த விழாவை கொண்டாடுவார்கள். இப்படி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில்தான் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்தார் என்கின்ற செய்தியை கேட்ட திருத்துதர்களும் அன்னை மரியாளும் ஒரே அறையில் ஒன்றாக கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யூதர்கள் எங்கே, இயேசுவை போல நம்மையும் கொன்று விடுவார்களோ என்கின்ற மனநிலையில் இவர்கள் இந்த கூடார விழாவின் பொழுது தனி அறையில் தங்களையே தனிமைப்படுத்திக் கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில்தான் தூய ஆவியானவர் இவர்கள் மீது இறங்கி வருகின்றார், இவர்களை ஆட்கொள்கின்றார். இப்போ ஒவ்வொருவரும் தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிறகுதான் பல மொழிகளிலே அவர்கள் பேசுகின்றார்கள். இதை நாம ஒரு 5 வடிவங்களிலே பார்க்கலாம். முதலாவதாக, இந்த திருத்துதர்கள் அனைவரும் ஒன்றாக ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். இப்படி ஒரே இடத்தில் கூடியிருக்கின்ற பொழுதுதான் இவர்கள் தூய ஆவியை பெற்றுக் கொண்டார்கள். ஒரே காட்டிலே நாம் பார்க்கின்றோம், மாடுகள் அனைத்தும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது சிங்கத்தால் எந்த மாட்டையும் அடித்து வீழ்த்த முடியாது. ஏனென்றால் அவர்களெல்லாம் ஒன்றாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த சிங்கம் ஏதாவது ஒரு மாட்டை தனிமைப்படுத்தி அதை கொல்ல வேண்டும் என்று சொல்லித்தான் அதனுடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் எல்லா மாடுகளுமே ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் அவர்களால் வெற்றி கொள்ள முடியும் அந்த சிங்கத்தை. Because ஒற்றுமையே பலம் என்பதை போல இந்த திருத்துதர்கள் அனைவரும் ஒன்றாக இருந்ததனால் தான் அவர்கள் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார்கள், அயல் மொழியில் பேச ஆரம்பித்தார்கள். இரண்டாவது, அவர்கள் இருந்த அந்த கூடாரத்திற்கு வெளியில் இரைச்சல் சத்தம் கேட்டுக்கொண்டு இருந்தாலும் அவர்களுக்குள் அமைதி இருந்து கொண்டே இருந்தது. ஏனென்று சொன்னால் தூய ஆவியாரினுடைய ஆட்கொள்ளுதல் வல்லமை அவர்களை நிரப்பியதால் அவர்கள் எந்த விதமான கூச்சலுக்கோ அல்லது இரைச்சலுக்கோ தங்களுடைய கவனத்தை செலுத்தாமல் பெற்றுக்கொண்ட தூய ஆவிக்கு அவர்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். மூன்றாவது ஆக நாம் பார்க்கின்றோம், ஒருவர் பிறர் மீது தூய ஆவி வருவதையும் தூய ஆவி ஆட்கொள்ளப்படுவதையும் அவர் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருப்பதையும் கண்டு கொண்டார்கள். ஒருவர் தூய ஆவியால் நிரப்பப்பட்டு அவர் ஆக்ரோஷமாக அல்லது தூய ஆவியை பெற்றுக்கொண்டதன் நிமித்தமாக அவர்கள் பேசிக்கொண்டதால், உற்சாகமாக இறைவன் வார்த்தையை போதித்ததால் ஒருவர் மற்றவரை தூய ஆவியால் நிரப்பப்பட்டார்கள் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். மூன்றாவதாக நாம் பார்க்கின்றோம், நான்காவதாக நாம் பார்க்கின்றோம், இந்த தூய ஆவியை பெற்றுக்கொண்ட அனைவருமே தங்களுடைய மொழிகளிலே அவர்கள் பேசினார்கள். அனைவருமே ஒரே மொழியில பேசவில்லை, அவரவர்களுக்கென்று இருந்த சொந்த மொழியிலே பேசினார்கள். இதுதான் தூய ஆவி செய்த ஒரு அரும் பெரும் செயல். எல்லாருமே சொல்ல வந்த செய்தி ஒன்றாக இருந்தாலும் அவரவர் மொழியிலே அதை பேச நினைத்தார்கள், பேசியும் முடித்தார்கள். ஐந்தாவதாக நாம் பார்க்கின்றோம், இவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார்கள் என்பதை மற்ற அனைவருமே கண்டு கொண்டார்கள். அவர்களுடைய சொல்லி நிமித்தம், செயலின் நிமித்தம், அவர்கள் பறைசாற்றிய நற்செய்தி நிமித்தம் மற்ற அனைவருமே இவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். தூய ஆவியை நம்முடைய வாழ்க்கையில் நாமும் திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம், உறுதி பூசல் வழியாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். மேலும் நான் என்னை போன்ற குருக்கள் இந்த குருத்துவ அருட்பொழிவின் வழியாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயங்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அவருடைய கனிகளையும் கொடைகளையும் ஒவ்வொரு நாளும் நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாகவோ அல்லது வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுதுதான் நமக்குள் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியானது எழும்புகின்றது. தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் எப்பொழுதுமே நன்மைகளை செய்வார்கள், நல்ல வார்த்தைகளை பேசுவார்கள். கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை தங்களுடைய வாழ்க்கையின் வழியாக தங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையின் பொழுதும் அதை வெளிப்படுத்துவார்கள். இன்று நாம் இந்த தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? இறைவனுக்கு அந்த நற்செய்தியை பறைசாற்றக்கூடியதாக இருக்கின்றதா? அல்லது இந்த தூய ஆவியானவர் நம்மீது இறங்குகின்ற பொழுது நம்மிடம் உள்ள பயம், பதற்றம், தேவையில்லாத அன்சைட்டி இது எல்லாமே நம்மை விட்டு பிரிந்து சென்று நாம் அனைவரும் உற்சாகத்துடன் உத்வேகத்துடன் இந்த இறையரசை பரப்பக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்த்து அதற்கான வரம் வேண்டி ஜெபிப்போம். தூய ஆவியானவருடைய வல்லமை நம்மையும் நமது குடும்பத்தையும் நாம் செய்கின்ற பணிகளையும் ஆசீர்வதிக்கவும், நாம் செல்லுகின்ற ஒவ்வொரு பயணத்தையும் தூய ஆவியானவர் நம்முடன் இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கவும், எல்லா விதமான விபத்து, சாத்தானின் ஆதிக்கம் இவை அனைத்திலுமிருந்தும் நம்மை தூய ஆவியானவர் பாதுகாத்து வழிநடத்தவும், நமது குடும்பத்தை முற்றிலுமாக தூய ஆவியானவர் ஆட்கொண்டு வழிநடத்தவும் தொடர்ந்து ஜெபிப்போம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நோயுற்றோர் அனைவரையும் தூய ஆவியானவர் ஆட்கொள்ள அவரிடத்திலே நாம் தினந்தோறும் வர வேண்டும். பிள்ளைகள் தூய ஆவியானவரைப் போல தீய பழக்கங்கள் அனைத்திலுமிருந்தும் விடுபட்டு தூய்மையான வாழ்வை வாழவும், கல்வியிலும் இறை ஞானத்திலும் தெய்வ பக்தியிலும் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மதிக்கக்கூடிய நல்ல மன பக்குவத்திலும் வளர தூய ஆவியானவர் வழியாக இறைவன் தனது ஆசீர்வாதங்களை பொழிய மன்றாடுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.